புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு உட்பட்ட காரைக்கால் புத்து புத்துறையில் அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை வேறு இடத்திற்கு மாற்றாவிட்டால் அதிமுக சார்பில் தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும் என அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசனா எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாவட்ட செயலாளர் ஓமலிங்கம் தலைமையில இன்னும் இரண்டு நாட்களில் அல்ல மூணு நாட்களிலே மாபெரும் கண்டன பேரணி நடைபெறும். கண்டன பேரணி நடந்து மாவட்ட ஆட்சியர் முறையிடுவோம். முறையிட்டு நடக்கின்ற வேலையை உடனே நிறுத்த சொல்லுவோம். அப்படி இந்த வேலையை நிறுத்தாவிட்டால் மாநில செயலாளர் அன்பழகனை அழைத்து வந்து பலவிதமான போராட்டங்களை காரைவாழ் மக்களுக்காக நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம்.